ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருப்பேன். 2:40க்கு புயல் வர்ற மாதிரி இங்கே எப்படி காற்று அடிச்சதுன்னு சொல்லிட்டு ரொம்ப பயமாக இருந்ததுங்க. எல்லா மரமும் உடஞ்சி விழுகிற மாதிரி இருந்தது. ஆனால் மழை வந்ததுக்கப்புறம் என் வீட்டுக்கிட்டையும் சரி, என்னோடய வீட்டுக்கு வெளியே எப்படி சேதாரம் ஆயிருக்கு இருக்குன்னு கொஞ்சம் பாருங்கள். செம்ம மழை. என் ஹஸ்பண்ட் மேரேஜ் ஹவுஸில் வீடியோ எடுக்க போயிருந்தார். இப்போ தான் வராரு. ஃபோன் பண்ணி கேட்குறாரு மழை எப்படி இருந்ததுன்னு. நான் சொன்னேன் வீட்டுக்கு பக்கத்தில் முதல்ல வந்து பாருங்கள் எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கே தெரியும்னு சொன்னேன். இங்கே பாருங்கள் எப்படி மரம் உடஞ்சி போய் கிடக்குதுன்னு. இந்த மரம் இருக்கு இல்லைங்க, இங்கே பாருங்கள் அந்த பெரிய கிளை ஒன்று உங்களுக்கு பார்த்தா தெரியும். இதுதான் உடஞ்சிருக்கு. வீட்டோட கேட்லையே விழுந்திருக்கு. உள்ளே போகிறதே ரொம்ப கஷ்டம், குதிச்சு போகிற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, மரம் விழுந்தது கூட பிரச்சனை இல்லை, எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு கிளையும் கட் பண்ணி நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டுட்டு போயிடலாம். இதில் ஒரு பெரிய சேதாரம் என்னென்னா, இங்கே பாருங்கள், குருவி கூடு ஒன்று இருந்தது. அதோட அம்மா உயிரோட இருக்குது. ஆனால் அதில் காலில் அடிபட்டிருக்கும் போல், தொட முடியல. இந்த மரத்துக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் அதோட குருவி செத்து போயிருக்கு பாருங்க. நான் இங்கேருந்து போகணும் அப்படின்னா எப்படி போகணுன்னு கொஞ்சம் பாருங்க. இங்கே பாருங்க, ஒரே ஒரு குருவி தான் இருந்ததா இல்லை கீழே விழுந்ததில்ல வேற எங்கேயாவது கிடக்குதா என்னன்னு தெரியல. ஆனால் இதுக்குள்ளே அதோட அம்மா இருக்கு.
ସେତ ପଇସା
ஆமாம், இங்கே பாரு.
உங்களோட அம்மா இருக்காது.
இல்லை இருக்குங்க, அதோட காலில் அடிபட்டிருக்கோம் என்னவோ. பசங்கள்லாம் தொட்டாங்க, நான் திட்டினேன் விட்டுருங்கன்னு சொல்லிட்டு. என்ன கிடைச்சாலும் சாப்பிட்ற ஊர் போல இல்லையா, நான் சாப்பிட போறேன்னு சொல்லிட்டு தொடுறாங்கங்க. அது கால் உடஞ்சு போய் எவ்வளோ கோவத்தில் இருக்கு. குழந்தையும் செத்து போச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி இனிமேல் இதெல்லாம் கிளியர் பண்ணணும்.
କନ୍ୟା ଘର ବାହାଘର ବେଦି, ବାହାଘର ପ୍ୟାଣ୍ଡେଲ ପୁରା ଭାଙ୍ଗି ଦେଇଛି,
கல்யாண வீட்டில் என்னாச்சு? அங்கே வெட்டிக்கிட்டே பேசாதீங்க, கேட்காது.
ଡ୍ୟାମେଜ ଭାଙ୍ଗି ଦେଇଛି।
என்னது அந்த மேலே கூடார மாதிரி போடுவாங்களே. அப்புறம் கல்யாணம் முடிஞ்சிச்சா? இன்னும் முடியலையா?
ଭିଡ଼ିଓ ସୁଟ୍ କରୁଥିଲି ତ 10 ସେକେଣ୍ଡ କାନ୍ତର ହେଉଛି ଡ୍ୟାନ୍ସ କରୁଥିଲି, ସେଇଟା ସୁଟ୍ କରିଥିଲି। ତାପରେ ତ ପବନ ଦେଲା ଆଉ ସବୁ ଯାଇ।
கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போங்க. தேஜு, மழை எப்படி இருந்துச்சுமா?
அந்த இடத்துல விழுந்த அதே மரம் இங்கே பாருங்க, அதே மரம் தான், அதே மாதிரி கிளை உடஞ்சி போயிருக்கு. ஆனால் கீழே விழுகலை. ஒரு நல்ல பெனிஃபிட் என்ன அப்படின்னு, இந்த மரத்தில் இருக்க இலையை வந்து ஆடும் சரி மாடும் சரி நல்லா சாப்பிடும். அதுலேயே ஒரு பெரிய மைனஸ் என்னென்னா, வீட்டில் ஆடும் இல்லை மாடும் இல்லை. ஆடு 4 இருந்தது, அப்பா விற்றுட்டாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க யாராவது வந்து கொண்டுட்டு போவாங்க. எங்கள் வீட்லையாவது 2 மரம், இதுவுமே மரம் தான். இன்னொரு இடத்துல விழுந்ததை விட இது வந்து கொஞ்சம் சின்ன கிளை. இன்னொரு இடத்துல காமிக்கிறேன் பாருங்க. எல்லாரும் பயந்து போய் இருக்காங்க இந்த மலைக்கு. வீட்டுக்கு பக்கத்தில் மட்டுமே இத்தனை மரம் தான் உடஞ்சி கிடக்குது. இன்னும் வெளியே எத்தனை மரம் உடஞ்சி கிடக்குதுன்னு தெரியல. கரண்ட்டு வேற இல்லை. 2-3 நாள் கூட ஆகும். இருங்க, நான் அந்த இடத்த போய் காமிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் லேட்டாச்சு அப்படின்னா ரொம்ப இருட்டாக இருக்கும். டைம் இப்போ 4:14 தான் ஆகுது. ஆனால் இங்கே கிளைமேட் இப்படி இருக்குது. இந்த வேப்ப மரம் வந்து இந்த மரத்தோட கிளை இது. என்னோட ஹஸ்பண்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. நான் வீடியோ எடுக்கிறேன்ல, அதனால் மேலே உட்காந்துருந்த அந்த பையன்கிட்ட சொல்கிறாங்க, மொபைலில் கொஞ்சம் பாரு, அப்போ தான் நீ தெரிவ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மரம் வந்து நல்ல பெரிய மரம். அது வேப்ப மரத்தில் விழுந்து வேப்ப மரத்தோட கிளை உடஞ்சிருக்கு. ஒரு மரம் விழுந்ததில் இன்னொரு மரமும் டேமேஜ் ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப பெரிய கிளையா, அதனால் வேப்ப மரத்தோட கிளையும் உடஞ்சி போச்சு. யார் யாரோட வீட்டில் ஆடு மாடெல்லாம் இருக்குதோ அவங்க வந்து கட் பண்ணி எடுத்து போயிட்டே இருக்காங்க. ஏன்னா இங்கே இன்னும் ஒரு 2-3 நாளைக்கு கூட மழை பெய்யலாம். ஆனால் ஒரு 3-4 நாளைக்கு புயலுன்னு முன்னாடியே நியூஸில் வந்ததாக என்னோட சித்தி எனக்கு சொல்லியிருந்தாங்க. பாப்பா பாருங்க எப்படி நடக்கிறான்னு. தண்ணி பக்கத்தில் போகும்போது மட்டும் இப்படி நடக்கிறா. நாளைக்கு வேலி போட்டுருவீங்களா? இல்லாட்டி புளிச்ச கீரை எல்லாம் வேஸ்ட் ஆயிரும். இங்கே பாருங்க, கேட்டும் எப்படி சேதாரமாகி கிடக்குதா, ஐயோ. நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஸ்டார் ஃப்ரூட் மரம் பாருங்க. ஸ்டார் ஃப்ரூட் மரத்தில் எந்த சேதாரமும் இல்லை. அதுக்கு பக்கத்தில் இருந்த மரம் விழுந்திருக்கு. அதனால 2-3 கிளை இந்த மாதிரி விரிஞ்சு போயிருக்கா என்னன்னு தெரியல. ஆனால் எலுமிச்சை மரத்தோட கிளை பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், இந்த வருஷம்தான் காய் கொஞ்சம் அதிகமாக வச்சிருக்குன்னு சொல்லிட்டு. அப்பா இங்கே பாருங்க, இந்த குச்சி கட்டி வச்சிருக்காரு. அதனால இது வளையலைன்னு நினைக்கிறேன், இல்லாட்டி இது வளைஞ்சிருக்கும். இப்போதான் நல்ல ஸ்டேஜில் வருது. இந்த டைமில் மழை இப்படி வந்து பண்ணிருச்சே.
வீடியோ ரொம்ப இருட்டாக இருக்குது அப்படின்னா தயவு செய்து மன்னிச்சிருங்க. இங்கே 4 மணிக்கே இப்படி இருக்குங்க. மறுபடியும் மழை தூறிக்கிட்டு இருக்கு. மறுபடியும் கூட மழை வரலாம், சொல்ல முடியாது. சித்தப்பா வீட்டில் இங்கே பாருங்க, இந்த மரம் வந்து சல்மா காயின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன்ல, அந்த மரம், அதோட மரம் வளைஞ்சு போயிருக்கு, இன்னும் உடையலை. இதுதான் அந்த சல்மாக்காய் மரம். என்னங்க? ஐயோ, இதுவும் இறந்து போயிடும் இல்லையா? எங்கேருந்து எடுத்தீங்கங்க? நான் சொன்னேன்ல, ஒரே ஒரு சின்ன குஞ்சு தானா, இல்லை விழுந்ததில் என்கிட்ட தெரிச்சிருச்சான்னு? எந்த இடத்துல இருந்துச்சு? ஆ, நீங்கள் வெட்டின இடத்துலையா?
ம்.
ஐயோ பாவம்.
ଏଇଟା ବଞ୍ଚିଯିବ ବୋଧେ।
அவங்க அம்மா அதுக்குள்ளே இருக்காங்கடி. பெரிய குருவி இருந்தது, நான் பார்த்தேன். ஆனால் அவங்களால நடக்க முடியல. செம்மையாக கோவம் வருது பசங்க தொடும்போது.
அப்புறம்
அதுக்குள்ளே தான் இருக்கு, தேடலாம் வா. வெளியே அந்த அருவா வச்சுருக்கீங்கல்ல, அந்த கிளைய மட்டும் எடுங்களேன், அது அங்கே தான் இருக்கும். நான் திட்டினால பசங்க விட்டுட்டாங்க. அந்த குருவியை கூட விட மாட்டாங்கப்பா. சமைச்சு சாப்பிட்றேன்னு சொல்லி சொன்னாங்க சின்ன பசங்க. நான் திட்டினேன், இதுக்குள்ள தான் விட்டுட்டேன்னு சொன்னாங்க. இங்கே தான் எங்கேயாவது ஒளிஞ்சிருக்கும். அவங்க அம்மா பக்கத்தில் விட்டுறலாமா? வீட்டுக்குள்ளே கொண்டுட்டு போகலாமா? எங்கே இருக்கு? இது இதோ அங்கே பாரு, அந்த பாரு, அந்த இறகு தெரியுது பாரு. எடேன், ஆனால் கடிக்கும், பார்த்து எடுக்கணும்.
எங்கே?
கருப்பாக இருக்கு, தெரியல. இதோ இதோ அங்கே பாரு.
ஓஹோ,
அதுதான்.
செத்து போயிட்டாங்க போல.
இல்லை இல்லை, உயிரோட இருக்கா இல்லையான்னு பாரு.
சரி.
பாரு, வீட்டுக்குள்ளே கொண்டுட்டு போகலாம். அங்கே அதோ இருக்கு பாரு, இருக்கு பாரு, உயிரோட தான் இருக்கு. ஐயோ போகுதே. இந்த கிளைய எடுத்துருங்க, பிடிச்சி உள்ளே வச்சுக்கலாம் வீட்டுக்குள்ளே. நம்ம ஏதாவது பண்ணிடுவோமோன்னு கோவப்படுது. இருங்க, நானும் இழுக்கிறேன். ସେ ଚଢ଼େଇକୁ ନବା ନା ଘର କିସ କରିବା? ହଁ, ସେଇଟା ମରିଗଲା। ଖାଇବନି, ଖାଇବନି, କାକେଇବା। ହଁ, என்னோட ஹஸ்பண்ட் பிடிக்க போனப்போ அந்த வேலிக்குள்ளே ஓடி போச்சு. அதுக்கப்புறம் ஒரு குச்சியை வச்சு அதோட இறகு பிடிச்சி தான் கொண்டுட்டு வந்தாங்க வீட்டுக்கு. கோவத்தில் எப்படி கடிக்க வருதுன்னு பாருங்க. ரொம்ப குளிருது போல் அவங்களுக்கு. ஏதோ கொஞ்சம் உயிரோடு இருக்குது அதோட குஞ்சு. பார்க்கலாம் என்ன ஆகும்னு தெரியல.
பொடி கொல்லஜு இங்கே பாருங்க எப்படி மூச்சு விடுதுன்னு. ஆனால் இது காக்கா இல்லை, இந்த ஊரில் காக்காவே பார்க்க முடியாது. ஏதோ ஒரு குருவி, இவங்களுக்கும் சரியாக தெரியலன்னு சொல்கிறாங்க. அடுப்பில் கொஞ்சம் தீ மூட்டலாமா? ஆ, ஐயோ இதையா நான் சுடுறேன்னு சொல்கிறேன்.
ମରିଯିବେ।
பக்கத்தில் வச்சுக்கலாம், கொஞ்சம் அனலாக இருக்கும்ல. ஏங்க அப்போ கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. இங்கே பாரு தேடுது. ஐயோ அவங்க அம்மா பார்த்துட்டா நல்லாயிருக்கும்.
ଡେଣା ଭାଙ୍ଗି ଦେଇଛି।
அதோட இறகு உடஞ்சி போச்சுன்னு சொல்கிறாங்க என்னோட ஹஸ்பண்ட். இந்த சைடு இறகு நல்லா இருக்குங்க. இரு,
ହୁଁ।
இல்லை இல்லை, இதுதான் உடஞ்சி போயிருக்கு. ஐயோ அதோட காலில் மாட்டிருக்கு, எடுக்க முடியுமாங்க?
அங்கே பிடிச்சிருக்கு அப்படி.
அதை எடுத்தால் நடக்க முடியாதா அதனால? இல்லை அதுவாக பிடிச்சிருக்குதா?
வலிக்குதே.
சரி.
ம் தவு. Madam full to preparation to rescue bird. அப்படிதான்.
ஐயோ ஐயோ ஐயோ, சாப்பிட்றதுக்கு கேட்குது போல. அரிசி சாப்பிடுமா ஜானு?
பூச்சி சாப்பிடுவ பூச்சி.
ஐயோ நான் எங்கே போவேன் பூச்சிக்கு? சரி சப்போஸ் எப்படியாவது இருந்தால் சொல்லு. மறுபடியும் இங்கே மழை தூறிக்கிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் என்னால் உங்ககிட்ட செல்ஃபி கேமராவிலையுமே பேச முடியாது, ரொம்ப இருட்டாகுது. அதனால் வீடியோ முடிச்சுக்கலாம். அடுப்பில் தீ மூட்டிட்டு பக்கத்தில் வைக்க போகிறேன். கொஞ்சம் அனலாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் அதோட குஞ்சை அது பார்க்கல இன்னும். ஏதாவது சாப்பிட கூட கொடுத்து பார்க்குறோம். ஓகே,
அப்படி உயிந்த மாதிரி ஆயிடுச்சு.
பாய்.